நான் இப்போது அலாவுதீன் விடுதலையை தடுக்க முடியாதவனாக இருப்பினும் மீண்டும் என்னை தாக்க வந்த அலாவுதீனையும் மூசாவையும் விரட்டி அடித்துவிட்டு வந்து இப்போது உன் முன் நிற்கிறேன். இது தற்காலிகமான வெற்றிதான். தொடர்ந்து நான் என்னை தற்காத்துக் கொள்ளவும் அவர்களை வெல்லவும் நீயே எனக்கு நிரந்தர தீர்வு சொல்ல வேண்டும். வா, வந்து சொல். என்னை போய் வெல் என்று சொல்.
முயற்சியின் முகவரியே லீஸ்வாங், உன் போராட்ட குணம் என்னை பிரமிக்க வைக்கிறது. கால்கள் ஒடிந்தாலும் மனம் மைதானத்தையே சுற்றி வந்தேதான் ஆகும் என்பதற்கு ஏற்ப தோல்விகளை சுமந்து கொண்டிருக்கும் நீ வெற்றியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு வாகை சூடும் வழி சொல்கிறேன், கேள். பஞ்சபூதங்களால் ஆனது இப்பிரபஞ்சம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களை நீ அடக்கி அடிமைப்படுத்தி உன் ஆன்மாவில் அடைத்துக் கொண்டால் இப்பிரபஞ்சத்தைப் போல நீயும் அழிவற்றவனாகி விடுவாய்.
அப்படியா? அப்படி பஞ்சபூதங்களையும் அடுக்க நான் என்ன செய்ய வேண்டும்? சொல் பட்லி, சொல்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை முதல் மாலை வரை அப்பூதங்களை நோக்கி மந்திர உச்சாரணம் செய்து தவம் இருக்க வேண்டும். அப்படி ஒரு தவத்தை தவறிழைக்காது செய்தால் உன் சித்தப்படி இந்த பூமி சுற்றும்.
வரும் வெள்ளி அன்றே பஞ்சபூத தவத்தை துவங்குகிறேன் பட்லி.
தவத்தை நீ செய், யாரும் உன்னை தடுக்கா வண்ணம் நான் காக்கிறேன். வருகிறேன்.
என்ன மாதவி, கீதாவுக்கு தலைவாரி விட்டு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு விட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்புமா. சீக்கிரம் புறப்பட்டாலே இந்த டிராஃபிக்கில் நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போய் சேர முடியாது. நேரம் கழிச்சு புறப்பட்டா எப்படி? சீக்கிரம். ஆ?
என்னப்பா நீங்க என்னோட பயம், வேதனை, வருத்தம் எதையுமே நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்களா? அதுவும் கிடையாது. உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டுமே சொல்லி என் மனசை மாத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க.
என்ன மாதவி, நேற்று அத்தனை விஷயத்தை உங்கள்கிட்ட எடுத்து சொன்னதுக்கப்புறம் கீதாவை ஸ்கூலுக்கு அனுப்புறேன்னு சொல்லி சம்மதிச்ச நீ இப்போ இப்படி பேசினா என்னம்மா பண்ண முடியும்?
படிப்போட அருமை எனக்கு தெரியாம இல்லப்பா. ஆனா கீதாவை நான் ஸ்கூலுக்கு அனுப்புனா இவ போற வழியில அந்த சண்டால மறுபடியும் இவளை பார்த்து பேசி இவ மனசை மாத்தி மறுபடியும் என்கிட்ட இருந்து இவளை பிரிச்சிருவான்ப்பா.
ஓ, நீ அதுக்காகத்தான் பயப்படுறியா?
ஆமா,
இல்லம்மா, நான் யார் கூடயும் போக மாட்டேன். என்னை நம்புங்கம்மா.
கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க. உன்ன மாதிரி தான் நானும் பிடிவாதமா இருந்தேன். ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
மாதவி, என்னம்மா சின்ன பிள்ளைகிட்ட போய் இதெல்லாம் பேசிக்கிட்டு உனக்கு நடந்த மாதிரியே எல்லாருக்கும் நடக்குன்னு நினைக்கவும் கூடாது, ஆனால் அவசியமாக பயப்படவும் கூடாது. அது பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி. போகிற வழியில் குறுக்க வந்து நின்று துப்பாக்கியை காட்டி மிரட்டினாலும் உன் பொண்ணு உன் புருஷனோட போக மாட்டா. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இல்லப்பா,
சத்தியமா நான் அப்பா கூட இனிமே போக மாட்டேம்மா. என்னை நம்புங்கம்மா.
நீ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. நீ ஸ்கூலுக்கு தானே போகணும். சரி போயிட்டு வா. இப்போ உனக்கு சந்தோஷமா?
ம்.
ஓகே, நான் தலைவாரி விடுறேன், வா.
ஏண்டி, வெயில் ரொம்ப அதிகமா இருக்குல்ல?
ஆமா.
ஆமா, நீ கொடை எடுத்துட்டு வந்தியே, எங்க?
ஐயோ காணுமே, கௌரி மறந்து போய் கிளாஸ்லயே வச்சுட்டு வந்துட்டேன். ப்ளீஸ் வாயை எடுத்துட்டு வரலாம்.
எல்லாத்தையும் மறந்துடு. டே கௌதம், வாடா போய் எடுத்துட்டு வரலாம்.
ஐயோ நான் வரல, நான் இங்க உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
சரி, இங்கே உட்காந்துரு, வாடி.
ஏண்டா பாலு இன்னைக்கு உன்னை பிடி சார் கிரவுண்டை நாலு முறை ரவுண்ட் அடிக்க சொல்லி பனிஷ்மெண்ட் பண்ணாரு?
எனக்கா பனிஷ்மெண்டா? அடிய அறிவு கொழுந்து, இந்த தலைக்கே தலைவலி வந்துருச்சுன்னா என்ன நம்பி இருக்கிற உங்களுக்குலாம் திருகு வலி வந்துடாதா?
கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. நீ ஏன் கிரவுண்ட ரவுண்ட் அடிச்ச?
இந்த தலையையே சந்தேகப்பட்ட பாத்தியா? சரி, இருந்தாலும் சொல்றேன். பிடி மாஸ்டரு அவரோட மோதிரத்தை கிரவுண்ட்ல தொலைச்சிட்டாரு. அவர் என்ன கூப்பிட்டு, டேய் பாலு, நீ தான் அந்த ஸ்கூல்லயே வல்லவன் நல்லவன் வில்லவன் அப்படின்னு சொல்லி நீ தான் என் மோதிரத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு என்கிட்ட கெஞ்சினாரு. சரி பாவம் அப்படின்னு தேடுனேன், வேற ஒண்ணும் இல்ல.
மோதிரம் கிடைச்சதா?
<laughs> நான் தேடி கிடைக்காம இருக்குமா?
ஏண்டா வாலிபால காம்பஸால குத்தி பஞ்சர் பண்ணிட்டு பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு வந்து நிக்கிற, எப்படி சமாளிக்கிறான் பார், பெரிய ஆளு தான்.
எப்படியோ நாம சொன்ன பில்டப்பை இவங்க நம்பிட்டாங்க. ஓகே. இவன் ஏன் பக்கவாத்தியம் இல்லாம தனியா உட்காந்துருக்கான்? ஒருவேளை அக்கா அக்கா வெயிட் பண்றானோ? Follow me.
ஆஹா, குண்டன் வேற வரானே. இவன் எடக்கு மடக்கா பேசி நம்மள வம்புக்கு இழுப்பானே. என்ன பேச போறானோ தெரியலையே.
Hi Gautham.
Hi.
ஏன் ஹாய் பாலுன்னு சொன்ன நான் குறைஞ்சா போயிடுவேன்? என் ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்ட, இது நல்லதுக்கு இல்ல.
எதுக்கு வம்பு? ஹாய் பாலு.
எவனுமே நம்மளுக்கு மரியாதை தர மாட்டேங்கிறான். நாமளா கேட்டு வாங்கிக்க வேண்டியதா இருக்கு, இல்ல ரெண்டு போடு போட்டு வாங்கிக்க வேண்டியதா இருக்கு. ஆ, என்ன இன்னும் வீட்டு கிளம்பல?
நான் வரல, நீ போடா.
ஏன் சந்தியா கௌரிக்காக வெயிட் பண்றியா?
ஆமா,
அவதான் உன்னோட அக்காவோ தங்கச்சியோ இல்லன்னு ஆயி போச்சுல. அவ ஒரு தேர்ட் பார்ட்டி, அவளுக்காக நீ ஏன்டா வெயிட் பண்ணிட்டு இருக்க? நீ போடா போடா.
உனக்கு விளக்க சொல்ல நான் தயாரா இல்ல, நீ முதல்ல கிளம்புடா.
ஆ, தோ பாடுறா, உறவே இல்லாத ஒருத்திக்கு இவன் உயிரியே கொடுப்பானா?
என்ன பாலு, கௌரி கௌதமோட சிஸ்டர் தானே?
ஆஹா, அது போன வாரம். போன வாரம் என்ன நடந்தது தெரியுமா? இவங்க வாழ்க்கையில ஒரு பைத்தியம் கிராஸ் பண்ணி கௌரி ஏன் பொண்ணுதான் ப்ரூஃப் பண்ணி அவ வீட்டை கூட்டிட்டு போயிடுச்சு.
அந்த மென்டல் தான் கௌரியோட உண்மையான அம்மாவா?
எஸ், அந்த மென்டல் மதரோட the only one daughter is நம்ம கௌரி.
டேய் ராஸ்கல், கௌரி என்னோட சிஸ்டர்ரா. இன்னொரு வாட்டி அந்த மென்டலோட பொண்ணுன்னு சொன்னேன்
ஒரு வாட்டி இல்லடா, நூறு வாட்டி சொல்வேனே.
சொல்றா பார்க்கலாம்.
ஆட லூசு, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
டேய் குண்டா, நூறு வாட்டி சொல்வியா? ஒன்னு
ஏய்
டேய் பாலு,
விட்றா. ஏய் விட்றா.
ஏய் விட்டுறா. ஏன்டா சண்டை போடுற? சொல்றல, குண்டா அவனோட வேலையை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான். வாடி. ஏய் விடு.
டேய் விடுடா.
ஏய் டேய் விடுடா.
டேய் விடுடா கௌரி, விடுடா.
டேய் விடு. விடு பாலு. டேய் பாலு, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா? ஏன் இப்ப பார்த்தாலும் கௌதம் கூட சண்டை போட்டுட்டு இருக்க?
ஆ, வேற ஆள் கிடைக்கல.
ஏய் பாலு, உன் மனசுல என்ன பெரிய ரவுடி நினைப்பா?
ஹலோ, இவன் தான் முதல்ல அடிச்சான், அவனை கேளு.
அப்படியாடா கௌதம்?
இல்ல கௌரி, நீ அந்த மென்டலோட பொண்ணு, உனக்கு எனக்கு எந்த உறவும் இல்லைன்னு சொல்றாங்க கௌரி.
உண்மையதானே சொன்னேன்.
எல்லா உண்மையும் உனக்கு போக போக தெரியும்.
என்ன உண்மை போக போக தெரியும்.
உன் மூஞ்சில கைய வைக்க கௌரி யாரோட பொண்ணா இருந்தா உனக்கு என்னடா? வேலையை பார்த்துட்டு போவியா?
ஏய் வேணா, நாஸ்தி ஆயிடுவேன்.
டேய் என்னடா பண்ணுவ?
ஏய் சந்தியா விடு, இவ ஏதாவது பேசிட்டு போட்டுமே, நமக்கு என்ன வந்துச்சான்?
ஏய்
வீட்டுக்கு போகலாம், டைம் ஆகுது, வாடா.
சிப்பா.
போங்கடி போங்க, உங்க எல்லாருக்கும் சேர்த்து நான் மொத்தமா வைக்கிறேன் ஆப்பு. நாம போலாமா? எச்சில் நம்ம மேல படல, என்ன இருந்தாலும் நம்ம மேல ஒரு பயம்தான். நல்ல வேளை எவனும் பார்க்கல.
பூதலோகத்துல நம்ம ஆட்சி அதிகாரம் அந்தஸ்துன்னு இருக்கும்போது இன்னைக்கு உங்களை உள்ள விடாம விரட்டின இதே ரசூல்கான் நம்மகிட்ட பட்டம் பதவி பணம்னு எத்தனை சுகங்களை அனுபவிச்சிருப்பான். அவன் ஏதாவது தப்பு பண்ணி நீங்க அவனை தண்டிச்சா கூட என்கிட்ட வந்து பெரியப்பா என்னை தண்டிச்சிட்டாரு, நீங்க சொல்லி தண்டனையை ரத்து பண்ணுங்க பெரியம்மான்னு எத்தனை தடவை என் கையை பிடிச்சிக்கிட்டு அழுதுருப்பான். அதையெல்லாம் மறந்துட்டு நன்றி கெட்ட பேய் இன்னைக்கு அவன் உங்களையே யாருன்னு கேட்கறான்னா உள்ள விட முடியாது, மோதி பார்க்கலாம்னு சொல்றான்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
எல்லாம் அந்த லீ கொடுக்குற தைரியம் தான். இன்னும் அவன் பேசுனதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, நீ ஏன் பூதலோகம் போய் அவனை அரைஞ்சிருவ.
அப்படி என்ன மாமா அவன் சொன்னா? சொல்லுங்க. அத்தை போறாங்களா இல்லையோ, நான் போயிட்டு வரேன். சொல்லுங்க மாமா.
பொம்பளைங்களை போருக்கு அனுப்புற மானங்கட்ட பரம்பரை இல்லை நாங்க. அப்பா அவன் என்ன சொன்னான்னு சொல்லுங்க, அவன் தலையை நான் போய் கொண்டு வரேன்.
உங்க யாருக்குமே ஒரு விஷயம் விளங்கல. பூதலோகத்துக்குள்ள நம்மள நுழைய விடாம தடுக்கிறானே லீ, அவன் நம்ம பூதங்களை காவல் வச்சிருக்கானே, ஏன் அது? நம்ம பூதங்களை நாம அழிக்க மாட்டோங்கிற நம்பிக்கை.
இப்ப அதானே நடந்துகிட்டு இருக்கு.
லீ போட்ட கணக்கு சரிதானே?
நாம பூதலோகத்துக்கு உள்ள போய் பூதலோகத்தை அடைய முடியலன்னா அந்த லீயை எப்படி ஜெயிக்க முடியும்? அந்த பூதலோகத்தை எப்படித்தான் மீட்க முடியும்?
நாலு படையோட ஆதரவு இருந்தாலும் அஞ்சாம் படையோட ஆதரவு இல்லைன்னா கண்டிப்பா போர்ல தோல்விதான் ஏற்படும்.
ஐந்தாம் படையா? அது என்ன படை?
ஒற்றர் படை.
எதிரியோட பலம் பலகீனத்தை ஒற்றர்கள் வந்து சொன்ன பிறகுதான் போர்க்கள வியூகத்தை அமைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஒற்றனை தான் நானும் தாத்தாவும் உருவாக்கி லீய வேவு பார்க்க அனுப்பியிருக்கோம்.
அதோ நம்ம ஒற்றன் வந்தாச்சு.
பூதகுல மன்னருக்கு வணக்கம்.
ம், வணங்கியது போதும். சேகரித்து வந்த விஷயத்தை சொல்லு.
சொல்லுகிறேன் அரசே. லீ யாராலுமே அழிக்க முடியாத பலம் பெற வேண்டுமென்றால் பஞ்சபூத யாகம் செய்து அப்பஞ்சபூதங்களால் இயங்கும் இப்பிரபஞ்சத்தை தன்வசப்படுத்தப் போகிறான். வரும் வெள்ளியன்றே பஞ்சபூத தவத்தை துவங்கி தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் முடித்து யாராலும் அழிக்க முடியாதவனாகப் போகிறான்.
இல்ல, லீ பஞ்சபூத யாகம் நடத்தவே கூடாது. அதை நம்ம தடுத்தே ஆகணும்.
தடுக்க தானே போறோம், தேவையில்லாம ஏப்பா டென்ஷன் ஆகுறீங்க?
அதை தடுக்க முடியலன்னா ஏற்பட போற ஆபத்தை நினைச்சு தாத்தா பயப்படுறாருப்பா.
தடுக்க முடியலன்னா என்ன ஆகும்?
லீயை யாராலையுமே எப்பவுமே இந்த பிரபஞ்சம் உள்ளவரை அழிக்கவே முடியாது. மீதியை நான் சொல்லி நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிலைமை ரொம்ப சிக்கலாயிடுச்சு. நீ தொடர்ந்து லீயை கண்காணி.
உத்தரவு அரசே.
மூசா வா, நம்ம தெய்வத்துக்கிட்டே முறையிடலாம் வா.
சரி.
தேவதேவா, தெய்வத்தின் தெய்வமே, என்னை ஆண்டருளும் அணுவின் அணுவே, ஏன் இப்படி எங்களை சோதிக்கிறாய்? நாங்கள் எங்களுக்காகவா அல்லும் பகலும் இப்படி அல்லல் படுகிறோம்? மொத்த பூதகுல விடுதலைக்காகவும் தானே. இந்த இனமீட்சி போரில் தொடர்ந்து ஏன் எனக்கு இந்த இறங்கு முகம்? துவண்டு விட்டோம் கடவுளே.
இந்த நேரம் பார்த்து அந்த லீ ஏதோ பஞ்சபூத யாகம் நடத்தப் போகிறானாம். அது என்ன யாகம்? அதை எப்படி செய்ய வேண்டும்? அதை செய்தால் என்ன பலன் கிடைக்கும்?
ஆசை பிழையால் அரசிழந்து அல்லல் படும் அலாவுதீன் அற்புத ஆருடமே மூசா, சொல்கிறேன் கேளுங்கள். பஞ்சபூத யாகம் என்பது அழிவில்லாத இப்பிரபஞ்சத்தை ஆளும் ஐம்பூதங்களையும் அடக்கி அடிமைப்படுத்துவது.
அப்படி ஒருவன் அவற்றை அடக்கி அடிமைப்படுத்திவிட்டால் அவனே உலகில் நிகரற்றவன், உலகைப் போல அழிவற்றவன். அவனே இப்பிரபஞ்ச பிதாமகன்.
அப்படி பஞ்சபூதங்களை அடக்கி அடிமைப்படுத்த முடியுமா?
முடியும்.
எப்படி?
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐம்பூதங்களின் ஜனனகால ராசி கட்டங்களை கண்டறிந்து அவற்றை எந்த பூதத்தை அடிமையாக்க வேண்டுமோ அந்த பூதத்தின் ஜனன ராசியை நினைத்து நொடிப்பொழுதும் இடைவிடாமல் காலை முதல் மாலை வரை உச்சாடனம் செய்தால் அந்த பூதம் அப்படி செய்பவருக்கு அடிமை. ஐம்பூதங்களையும் அடிமையாக்கிவிட்டால் இப்பிரபஞ்சத்தில் சர்வமும் அவனுக்கு அடிமை. அவனே அழிவற்றவன். உம் பகைவனை இம்முயற்சியிலிருந்து தடுங்கள். இல்லை என்றால் நடக்கும் விளைவுகளுக்கு நான் பொறுப்பல்ல.